மயிலோடு உறவாட முடியாமல் மனம் வாட ரயிலோடும் வழி மேலே படுத்தே நடிகரயிலோடி வரும் முன்னே மயிலோடி வருமென்று நினைத்தே அது போல நடித்தே நடி நடித்தாலும் துடித்தாலும் பிடிவாதம் பிடித்தாலும் வளைத்தாயே இளமானை வசமாகத்தான் பல காலம் வலை போட்டு மன வீட்டில் போட்டு திருடன் போல் மெதுவாகத்தான் காதல் வரும்போது காவல் எதுக்கு ஏது இனி மேலும் உடல் வழக்கு காலை ஒரு சேவல் வந்து வந்துக்கும் வரைக்கும் கட்டிக்கோ கட்டிக்கோ ஒட்டிக்கோ கிட்டவா கட்டழகா சக்கர கட்டி சக்கர கட்டி சந்தன பெட்டி இந்த சித்திரக்குட்டி சித்திரக்குட்டி வந்தது சுத்தி இடுப்போடு அழகான மடிப்போடு அசைந்தாடும் மணி தேரே உனக்காக ஆ இடையோடு இடை சேரு இதமான கொதிப்பேறு பசும் பொன்னி முனை கொஞ்சம் புடம் போடவா விரலாலே தொடலாமா நகக்காயம் படலாமா இலசான திருமேனி அதை தாங்குமா அழுக்காமல் சலிக்காமல் அனைத்தாலும் வலிக்காமல் இருந்தாலே தருவேனி தரோரமா காயம் படக்கூடும் வேகம் பிறக்க கூச்சல் விடக்கூடும் நானும் தவிக்க பூவை ஒரு பூம் என மெல்ல பறிப்பேன் கட்டிக்கோ கட்டிக்கோ அட்டிக்கோ அட்டிக்கோ கிட்டவா கட்டழா சக்கர கட்டி சக்கரை கட்டி சந்தன பெட்டி இந்த சித்திரக்குட்டி குட்டி சித்திரக்குட்டி வந்தது சுத்தி எப்பொழுதும் அசத்தும் அசத்தும் உன்னுடைய நினப்பு என்ன செஞ்சு அடங்கும் அடங்கும் என்னுடைய தவிப்பு கொஞ்சமா நஞ்சமா கொஞ்சத்தான் பஞ்சமா அம்மா என்ன சொல்ல சக்கரை கட்டி சக்கரை கட்டி சந்தன இந்த சித்திரக்குட்டி சித்திரக்குட்டி வந்தது சுத்தி